பிராண்ட் நியூ கண்டிஷனில் வர்ற ப்ரீமியம் செக்மெண்ட் டெமோ லேப்டாப்ஸ் மட்டும் நம்ம பண்ணுறோம்.
ஓகே.
எபோவ் 1 லேக் மேலே வர லேப்டாப்ஸ் எல்லாமே சேம் அதே கண்டிஷனில் 25-30 தௌசண்ட்க்கு வாரண்டியோட நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் நம்மளோட ஸ்டார்டிங் ரேட்னா எவ்வளோலேருந்து?
ஸ்டார்டிங் வந்து 15,000லேருந்து நம்ம கொடுக்குறோம்.
15 15000 ரூபாயிலேருந்து இருக்குது.
15,000 ரூபாயிலிருந்து இருக்குது. i5ல 8th generation laptop, 8 256ஓட வர model, brand new demo category, new பேட்டரியோட provide பண்ணிடுவோம்.
ம் okay.
இந்த லேப்டாப் ஜஸ்ட் 21,000க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்.
ம் ம்
இந்த லேப்டாப்பே மெட்டல் பாடியில் வந்துடும்.
20 மெட்டல் தான். ஆ
இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் டச் ஸ்க்ரீனோட ஜஸ்ட் 27,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
27.
Generation 16 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட வர மாடல் 92,000.
ம் ம்
நான் 16 GB RAM with 512 GB எஸ்எஸ்டியோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 30,500. இந்த லேப்டாப் நீங்கள் நியூ ஒன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
நியரஸ்ட் 95 to 1 lakh வரைக்கும் வரும்.
ம்
இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 40,000க்கு நம்ம i7ல 16 GB RAM with 512 GB SSD, touch ஸ்க்ரீனோட வரும்.
ஆமாம். ம் okay
ஆன்லைன் ப்ரைஸ் 1,14,000 கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 35,000க்கு நம்ம.
ஓகே
இந்த லேப்டாப் வந்து ஆன்லைனில் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் மட்டும் பாருங்கள். 7430, i7ல 12th gen, 16 512, online price 1,35,000 கொடுக்குறாங்க ஆஃபர் ப்ரைஸாகவே. நம்ம ஸ்டோரில் கொடுக்குற ப்ரைஸ் 45,000.
ஓகே.
Ryzen 5 6000 சீரீஸில் வரும்.
ம்
16 GB RAM with 512 GB SSD. இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 36,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம் 36 தான்.
6000 gaming laptop. Processor 8 GB RAM with 250 GB SSD.
ம் ம்
டச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 360யாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 13.3 ஸ்க்ரீன் சைஸில் வரும். இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 18,000க்கு நம்ம கொடுக்குறோம். All over Tamil Nadu one day delivery. Other state நிறைய ஆர்டர்ஸ் போகுது. அஷ்யூர் 2 டேஸில் நம்ம டெலிவரி பண்ணி நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே, Tamil Vlogger சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி, லேப்டாப்போட பேக் ஒன்று கொடுத்துருவோம். ஒரு வயர்லெஸ் மவுஸ், ஒரு கிளீனிங் கிட்டு, ஒரு கீபேட் ஸ்கின்னு, மவுஸ் பேட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
புது லேப்டாப் வாங்க போகிறீங்களா? ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா 70% நீங்கள் சேவ் பண்ணலாம். புது கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே லேப்டாப்ஸ்லாம், டெமோ லேப்டாப்ஸ் எல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 6 மந்த்லேருந்து 1 இயருக்கு வாரண்டி கொடுத்து இங்கேருந்து எல்லா ஊருக்கும் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே எல்லா பிராண்டுமே இருக்குது. நீங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ஜென்ரேஷன் வரைக்கும் எல்லா லேப்டாப்ஸும் வந்து பார்க்கலாங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்காங்கன்றது நீங்கள் பார்க்கலாம். இது இல்லாமல் குடோன்லையும் வச்சிருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டாக் வச்சிருக்காங்க. நீங்கள் நேரில் வர்றீங்கன்னா லைவாக இங்கே செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கிட்டு போகலாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் 7th ஸ்ட்ரீட்டில் வந்து இருக்குங்க. 7th ஸ்ட்ரீட்டில் நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஆர்த்தோ சென்டருக்கு ஆப்போசிட்டில் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே வந்து இருக்குங்க நம்மளுடைய ஷாப்பு. ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மேப் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளேல இருக்க நம்பரையும் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு லேப்டாப்ஸும் அப்படியே பார்த்துடலாம். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
ஸோ நம்ம ஷாப்பு ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
11 to 12 years அந்த ஃபீல்டு இருக்கிறோம். நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா லேப் மார்ட்.
ஓகே.
மெயினாக நம்ம பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே A++ கண்டிஷனில், டென்ட் ஸ்க்ரெச்சஸ் எதுவுமே இல்லாமல் பிராண்ட் நியூ கண்டிஷனில் வர்ற ப்ரீமியம் செக்மெண்ட் டெமோ லேப்டாப்ஸ் மட்டும் நம்ம பண்ணுறோம்.
ம் ஓகே.
எபோவ் 1 லேக் மேலே வர லேப்டாப்ஸ் எல்லாமே சேம் அதே கண்டிஷனில் 25-30 தௌசண்ட்க்கு வாரண்டியோட நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 வாரண்டியோட கொடுத்துட்றீங்க.
ஆமாம், நம்மகிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வாரண்டி இருக்குது.
ஓகே ஓகே. நம்மளோட ஸ்டார்டிங் ரேட்னா எவ்வளோ?
ஸ்டார்டிங் வந்து 15,000லேருந்து நம்ம கொடுக்குறோம்.
15 15000 ரூபாயிலேருந்து இருக்குது.
15,000 ரூபாயிலிருந்து இருக்குது.
ஓகே.
வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட்டு, இந்த கூகுள் சர்ச் பண்ணுறீங்க, பேசிக்கான யூசேஜ்னா பர்ஃபெக்டான லேப்டாப் இந்த மாதிரி வரும்.
ம் ம் ஓகே
8 GB RAM with 256 GB எஸ்எஸ்டியோட கொடுத்துருவோம்.
ஓகே.
இதே நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, எனக்கு வந்து கோடிங் பர்பஸ்க்கு C, C++, Java, அந்த மாதிரி ஒரு 4 இயர்ஸ்க்கு குவாலிட்டியாக யூஸ் பண்ணணும்னா இந்த செக்மெண்ட்லேருந்து போகிறது பெஸ்ட்டு.
ம் ம்.
இது latitude சீரீஸில் வரும்.
ஓகே. ம்.
i5ல 8th generation laptop, 8 256ஓட வர model, brand new, demo category, new பேட்டரியோட provide பண்ணிடுவோம்.
ம். okay. ம். ம்.
இந்த லேப்டாப் ஜஸ்ட் 21,000க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
21 தான்.
ஆமாங்க.
ஓகே.
டைனா புக் மாடல், டொஷிபாவோடது, i5 8th generation V Pro ப்ராசஸரில் வர மாடல்.
ம்.
இந்த லேப்டாப் ஜஸ்ட் 17,000க்கு நம்ம ப்ரொவைட்.
ஓகே. 17 தான்.
ஆமாங்க.
ஓகே.
இதே கேட்டகரியில் 16 GB RAM with 512 GB ப்ராசஸரில் கொஞ்சம் ரேமும் எஸ்எஸ்டி அதிகமாக வேணும்னா ஒரு இம்போர்ட்டட் பீஸ் இது.
ம். ம். Okay.
Full and fully metal body. இந்த லேப்டாப்பே மெட்டல் பாடியில் வந்துடும்.
ஆ, மெட்டல் தான். ஆ.
இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் டச் ஸ்க்ரீனோட ஜஸ்ட் 27,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. 27 touch screen தான்.
7,000, Touch screen, full and fully metal body, ஒரு ப்ரீமியம் மாடல்.
Okay. ம். ம். ம்.
இப்போ இல்லை, நான் அதிகமாக ட்ராவல் பண்ணுவேன், எனக்கு பேக்கப் மட்டும் அதிகமாக வேணும், குவாலிட்டியான மாடல்னால் லெனோவா திங்க் பேடு.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு டபுள் பேட்டரி வரும்.
ஓகே. ஓகே.
இன்டர்னல் பேட்டரி ஒன்று இருக்குது, எக்ஸ்டர்னல் பேட்டரி ஒன்று இருக்குது. இந்த லேப்டாப்பும் டச் ஸ்க்ரீனு, 16 GB ரேமோட வரும்.
ஓகே. ம்.
வாரண்டியோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,000 கொடுக்குறோம்.
22.
டூ லெனோவோட ரெண்டு பேட்டரி வரும்.
ஓகே. ரெண்டு பேட்டரி வருங்களா இதில்?
அப்போ 4 மணி நேரம் பக்கம் பேக்கப் வரும். இப்போ நார்மல் சிங்கிள் பேட்டரி என்ன பேக்கப் வருதோ அதை விட டபுளாக வரும் பேக்கப்.
ஓகே. டபுளாக வரும்.
ஆமாம், ரஃப் அண்ட் டஃப்.
அப்போ ஹெவி யூசேஜுக்கு வந்து இந்த லேப்டாப்லாம் சூப்பராக இருக்கும்.
திங்க் பேட்னாலே நீங்கள் ரஃப் அண்ட் டஃபாக யூஸ் பண்ணலாம்.
ம்.
அதில் பேக்கப்போடையும் யூஸ் பண்ணோன்னா இந்த மாடல் போய்க்கலாம்.
ம்.
இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஹெச்பியோட எலைட் புக் சீரீஸு, நியூ லோகோவோட வரும்.
சூப்பர் சூப்பர். ம். ம்.
எபோ 1 லேக் வர மாடலுக்கு தான் இந்த லோகோ வரும்னு தெரியும் கஸ்டமர்ஸ்க்கு.
ஓகே. ம்.
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா brand new category Single.
ம். okay.
மெயினாக நம்ம லேப் மார்ட்டோட ஸ்பெஷல் என்னென்னா புதுசு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
டென்ட்டு, ஸ்க்ராட்ச், இந்த டச் பேட் தேஞ்சது, இந்த மாதிரி இருக்கிற லேப்டாப் நான் 4000 ரூபா கம்மியாக கொடுத்தாலுமே அதுக்கு ஈக்குவல் ஆகாது.
ஓகே.
பிராண்ட் நியூ வாங்குற லேப்டாப் எப்படி இருக்குமோ அதே மாதிரி, ஆமாம், எப்படி இருக்குமோ அதே மாதிரி நான் கொடுத்துறேன்.
இங்கே வரும்போது புதுசு வாங்குற மாதிரி வந்துடலாம். ஓகே. ஆனால் காஸ்ட் வந்து எப்படியும் வந்து ஒரு 50%க்கு மேலேயே உங்களுக்கு ரெடியூஸில் இருக்கும்.
இதை ப்ரூஃபோடே காட்டிடலாம். இந்த மாடல் 840 G7 model, i5ல 10th gen.
ம். okay. ம்.
ஆன்லைனில் இப்போ இருக்கிற ப்ரைஸ் offer price 1,62,000 கொடுக்குறாங்க.
ஓகே, 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடுது.
840 G7, i5 10th, 16 512, எதுவுமே மாறாது.
okay.
ரேம், எஸ்எஸ்டி எல்லாமே என்ன போட்டிருக்காங்களோ அதை அப்படியே போடுறேன்.
ஓகே.
சேம் கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 32,000 நம்ம கொடுக்குறோம்.
ம். 32 தான்.
ஆமாம், இதுக்கும் வாரண்டி ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
ஓகே.
நீங்கள் லேப்டாப் வந்து புதுசு வாங்குறத விட பெஸ்ட் இந்த மாதிரி வாங்கும்போது மணி சேவ் ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, நான் யூஸ்டு லேப்டாப் மாதிரி யூஸ் இருக்காது.
ம்.
பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். உள்ளே இருக்கிற போர்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஓகே.
இதுக்கு நாங்கள் வாரண்டி தந்துடுறோம்.
ம்.
நீங்கள் நம்பி தைரியமாக வாங்கலாம்.
ஓகே.
ஒரு ஸ்டூடெண்ட்டு 4 to 5 years use பண்ணுறதுக்கு ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள்.
சூப்பருங்க. ம்.
நீங்கள் யூஸ்டு போகும்போது என்ன ஆகும்னா ஓல்டாக இருக்கும், பேட்டரி பழசாக இருக்கும்.
ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும்.
அது நீங்கள் 4 இயர்ஸில் ஒரு 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு லேப்டாப் மாற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடாது.
ம்.
ஒரு 4 இயர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி எடுக்கணும்னா நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா i5ல 11th generation, 5420.
ஓகே. ம். ம்.
இதுவும் 16 512 இருக்குது, 8 256 இருக்குது.
ஓகே.
16 512 போனீங்கன்னா 30,500, 8 256 போனீங்கன்னா 26,500க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே. ஓகே, நீட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு பிரதர் சொல்கிற மாதிரி டென்ட்டு ஸ்க்ராட்ச்னு சொல்லி எதுவுமே இல்லைங்க.
இல்லை, இதான் இந்த மாடலும் ப்ரூஃப் காட்டுறேன்.
ஓகே.
5420, i5ல 10th generation, 16 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட வர மாடல் 92,000.
ம்.
நான் 16 GB RAM with 512 GB SSD நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 30,500 ரூபாய்.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னோம் பார்த்தீங்களா, அவரே லைவாகவே காமிக்கிறாரு. ஆன்லைனில் நீங்கள் புதுசு வாங்குறத விட ஸோ இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா வந்து 70% வரைக்கும் கம்மியாக வாங்கிக்கலாம்.
இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா 5000 சீரீஸில் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதே மாடல் எனக்கு கொஞ்சம் ஸ்லிம்மாக வேணும்னா இது ஸ்லிம் சீரீஸு.
ஓகே.
i5ல 11th generation Evo ப்ராசஸரில் வரும். 16 GB RAM with 512 GB SSD. இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 33,000க்கு நம்ம கொடுக்குறோம். Slim series model.
33. Okay.
இந்த i5ல 12th generation laptop
ம் ம் ம். 12th generation.
5430 இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிற மாடல்.
Okay okay.
இந்த லேப்டாப் நீங்கள் நியூ ஒன் வேணாலும் வாங்கிக்கலாம். நியரஸ்ட் 95 to 1 lakh வரைக்கும் வரும்.
ம்.
இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 40,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம், 40 தான்.
i5 12th gen, 16 GB RAM with 512 GB SSD.
ம்.
இல்லை i7ல் பார்த்தீங்கனாலும் அவைலபிள் இருக்குது. இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா i7ல் 16 GB RAM with 512 GB SSD, touch ஸ்க்ரீனோட வரும்.
ஓகே. ம். okay
ஆன்லைன் ப்ரைஸ் 1,14,000 கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 35,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. 35.
35. எல்லாமே நம்ம மாடலோட சொல்லிடுறோம்.
அதான்
7420 i5 11th 16 512ஓட இந்த லேப்டாப் வந்துடும்.
டேரெக்டாக வர்றீங்கனாலும் இந்த மாதிரி போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க.
டச் ஸ்க்ரீனோட வந்துடும்.
ம்.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா i7ல் 12th generation laptop இது.
ஓகே.
i7ல் 12th generation 7430 model பேர், latitude series.
ம்.
இந்த லேப்டாப் வந்து ஆன்லைனில் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் மட்டும் பாருங்கள். 7430 i7ல் 12th gen 16 512 online price 1,35,000 கொடுக்குறாங்க offer ப்ரைஸாகவே.
ஓகே.
நம்ம ஸ்டோரில் கொடுக்குற ப்ரைஸ் 45,000க்கு இந்த லேப்டாப் கொடுக்குறோம்.
45. ஓகே. ஸோ எவ்வளோ ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் ப்ரைஸ் கம்மியாக ஒரு புது லேப்டாப் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வந்துடலாம். சரிங்களா? ஸோ வேறு என்ன பிராண்டெல்லாம் வச்சுருக்கீங்க?
ஓகே, இதே மாதிரி நம்ம இதுதான் கோடிங் செக்மெண்ட்டாக இருக்கீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா இந்த மாடல் எடுத்தீங்கன்னா 4 இயர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகே
நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்காது.
ஓகே.
புது லேப்டாப் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். மெயினாக லேப் மார்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் செகண்டரி.
ம் ம்.
நாங்கள் ப்ரைஸை கம்பேரே பண்ணுறதில்ல.
ஓகே.
கஸ்டமர் என்ன யூஸ் பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்னா என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க, C, C++, Java, Python, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் AI use பண்ணுறாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு யூஸ் பண்ணுற லேப்டாப் பெஸ்ட் கண்டிஷனில் எங்கள்கிட்ட மெயினாக நீங்கள் வாங்க வர எல்லா லேப்டாப்புமே புதுசு மாதிரி கொடுக்குறதுக்கு நாங்கள் கேரண்டி.
ம். ஓகே. சூப்பர் சூப்பருங்க.
நீங்கள் வித்த எனக்கும் வாங்கின கஸ்டமருக்கும் மட்டும்தான் தெரியும் இது வந்து டெமோ கேட்டகரி நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது.
ம். டெமோ கேட்டகரி. ஆமாம்.
பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேப்டாப் வாங்கலாம்.
ம் ம்
இன்னொன்று இவங்க காட்டுற லேப்டாப் எல்லாமே ஏன் 1 லேக்குக்கு மேலே இருக்குது, நியூ ஷோரூம் போய் பார்த்தோம் அப்படின்னா 65 70க்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு கேட்டால் அது கன்சியூமர் சீரீஸ், இது கார்ப்பரேட் சீரீஸ்.
ம். ஓகே.
கன்சியூமர் சீரீஸோட லைஃபும் கார்ப்பரேட் சீரீஸோட லைஃபும் வேறு மாதிரி ஆகும். நீங்கள் இன்னும் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கூகுள்லேயே போய் சர்ச் பண்ணலாம்.
ம்.
இப்போ நீங்கள் எந்த latitude மாடலோ எலைட் புக் மாடலோ எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமில் நீங்கள் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக. ம் ம்.
நீங்கள் அங்கே போய் பார்க்குறது வந்து டெல் இன்ஸ்பிரான் சீரீஸ்னு பார்ப்பீங்க.
ஓகே
கூகுளே சர்ச் பண்ணி பாருங்க, டெல் இன்ஸ்பிரான் வெஸ் latitude போடுங்க. latitude பெஸ்ட்டாக இருந்தால் latitude purchase பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் நியூ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே
ஒரு ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ இதுவே நீங்கள் gaming laptop, நான் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கேன், எனக்கு எடிட்டிங்க்கும் வேணும், இல்லை நான் சின்ன கேமர், எனக்கு கேம் விளையாடுறதுக்கும் லேப்டாப் வேணும்னா நியூ ஒன் ஸ்டார்டிங்கே 60,000 ரூபாய் 70,000 ரூபான்னு தெரியும்.
பர்ஃபெக்டாக இருக்கும்.
நம்ம ஸ்டோரில் starting price brand new condition just 35,000லேருந்து start பண்ணுறோம்.
ம். 35
அதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷனில். இப்போ இந்த லேப்டாப் எடுத்துட்டிங்கன்னா லெனோவோட Legion, one of the premium series, Ryzen 5 6000 சீரீஸில் வரும்.
ஓகே. ம். okay. ம்.
16 GB RAM with 512 GB SSD. இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 36,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம். 36 தான்.
6000 gaming laptop.
Okay.
அதே மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் வெர்ஷனில் வேணும்னா RTX 3050 கிராஃபிக்ஸோடு இருக்குது.
ஓகே.
இப்போ லேட்டஸ்ட்டாக எனக்கு வந்துட்டு இருக்கிறதே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இந்த மாடல் இது வந்து Ryzen 5ல 5000 சீரீஸு, RTX 3050 கிராஃபிக்ஸோட வர மாடல்.
ஆ. ம்.
இதோட ஆன்லைன் ப்ரைஸ் காட்டிடுறேன்.
ம்.
ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கிற ப்ரைஸ் 77,000, 78,000 நியரஸ்ட் வருது.
ஓகே. லைவாக செக் பண்ணிக்கலாம். ஆ. ஓகே.
8 GB ரேமோட.
ஆ.
இதே லேப்டாப் 16 GB ரேமோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 45,000 ரூபா, 45,000க்கு.
ஓகே. 45.
மெயினாக லேப்டாப்போட கண்டிஷன் பார்த்துக்கோங்க. டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது.
ம்.
லுக் லைக் நியூ ஒன் மாதிரியே இருக்கும்.
50% அமௌண்ட் கம்மியாக சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக வரும் அந்த மாதிரி.
ஓகே.
இப்போ ஆசஸோட டஃப் கேமிங் டேஷ் மாடல், இது எபோ 1 லேக் மேலே வர்ற மாடல். இது பார்த்தீங்கன்னா i7ல 11th generation, 16 GB RAM, 512 GB SSD, RTX 3060 கிராஃபிக்ஸோட வரும்.
ஓகே. ம். ம்.
மில்கி ஒயிட் பியூராக இருக்குது, நீட்டாக இருக்கும்.
ஓகே. கலர் சூப்பராக இருக்குது. <laughs>
டிசைனர்ஸ், எடிட்டர்ஸு, இந்த கேமிங்க்கெல்லாம் வாங்குறீங்கன்னா பர்ஃபெக்டான மாடல். இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 58,000க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. 58.
இதெல்லாம் எபோ 1 லேக் வர்ற மாடல். இதே மாதிரி நிறைய கேமிங் இருக்குது.
ஓகே.
இப்போ நீங்கள் டஃப் கேமிங்னாலே நம்மகிட்ட நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கும்.
ஆ. ம்.
RTX 2050ல் இருக்குது, 1650 இருக்குது, 3050 வரும்.
ஓகே.
இது எல்லாமே உங்களுக்கு விக்டஸ் மாடல் தான். விக்டஸே இவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கோம்.
ஆ.
இப்போ இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RTX கிராஃபிக்ஸோட வர மாடல், Ryzen 5 5000, 16 GB, 512 GB, RTX 3050யோட வரும். இந்த லேப்டாப்போட நியூ ஒன் காஸ்ட்டில் 70,000 வரும்.
ம்.
நம்ம கொடுக்குறது 48 கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ இது வந்து கிராஃபிக்ஸ்லாம் இருக்குன்றப்ப வந்து எடிட்டிங் கூட நல்லா இருக்குங்கல்ல?
ஆமாம், மெயினாக கேமிங், எடிட்டிங், டிசைனிங் அந்த மாதிரிலாம் போகிறீங்கன்னா இந்த மாடல் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆ. எடிட்டிங். ஆ. Okay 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 ஓகே. சூப்பருங்க.
இல்லை, நான் வந்து கேம் விளையாட மாட்டோம், எங்களுக்கு கேம்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் நார்மல் கோடிங் ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஹெச் ப்ராசஸரில் வேணும்னு கேட்பாங்க.
ஆ. ம். ம். ஓகே.
High processor laptop.
ஆ.
நீங்கள் லேப்டாப் ஒன்று வாங்கணும்னு நினச்சிங்கன்னா புதுசு என்னெல்லாம் பார்த்து வாங்குவீங்களோ அதே மாதிரி எங்கள்கிட்ட வாங்கலாம்.
ம். ஓகே.
கஸ்டமைஸ்டில் எல்லா மாடலுமே நம்மள்ட்ட இருக்கும். You processor வேணுமா, ஹெச் ப்ராசஸர் வேணுமா, gaming laptop வேணுமா?
ம்.
இப்போ இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா நார்மல் லேப்பு i5ல 12th ஜென்ரேஷனில் வரும்.
ம். ம்.
ஆனால் வந்து ஹெச் ப்ராசஸர் கிராஃபிக்ஸ் வராது.
ம்.
இப்போ இந்த லேப்டாப்புக்கு ஆன்லைனில் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் மட்டும் பாருங்கள்.
ஓகே.
இந்த லேப்டாப் i5ல 12th generation, H processor, 16 GB RAM with 512 GB SSD வந்துடும்.
ம்.
73,990, 74,000 வருது. எங்கிட்ட இந்த லேப்டாப்புக்கு பாக்ஸோட இருக்குது. இனி 2 மாதம் கம்பெனி வாரண்டியும் ரிமைனிங் இருக்குது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 39,500 நம்ம கொடுக்குறோம்.
39 தான். கம்பெனி வாரண்டியோட கொடுத்துட்றீங்க.
அவ்வளோதான். கம்பெனி வாரண்டியோட இருக்குது. நீ 2 மாதம் 3 மாதம் பேலன்ஸ் இருக்குது. பிப்ரவரி வரைக்கும் வாரண்டி இருக்குது.
ஆ.
லேப்டாப்போட கண்டிஷன் புதுசு மாதிரி இருக்குது. இதுக்கு பாக்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ஓகே. கிட்டத்தட்ட 50% ரேட்டு கம்மியாக சொல்கிறாங்க கம்பெனி வாரண்டியோடைய.
கம்மியாக வருது. 50%ங்கிறது அஷூரன்ஸு.
ஒரு சில மாடல் அதுக்கு மேலேயும் நாங்கள் கம்மியாக தரோம், வாரண்டியோட தரோம்.
கொடுக்குறீங்க. சூப்பர் சூப்பர் மந்தி.
இப்போ இதே மாதிரி 360 மாடல் லேப்டாப்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ நார்மல் யூசேஜாக வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போகலாம்.
ம்.
இது வந்து i5ல 10th generation processor, 8 GB RAM with 256 GB SSD.
ஓகே. ம்.
டச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 360யாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
13.3 ஸ்க்ரீன் சைஸில் வரும். இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 18,000க்கு நம்ம கொடுக்குறோம். இல்லை எனக்கு i7ல லேட்டஸ்ட்டாக வேணும், நான் ரெண்டரிங் பண்ணுற மாதிரி கோடிங்க்கு அந்த மாதிரி வேணும்னு பார்த்தீங்கனாலும் அவைலபிள் இருக்குது.
18. ம்.
இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா i7ல 11th generation, 16 GB RAM with 512 GB SSD, Windows 11 ஒரிஜினலோட வந்துடும்.
ம். okay.
இந்த லேப்டாப் நீங்கள் டேபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த சி டைப் ஒரிஜினல் அடாப்டர் கொடுத்துருவோம்.
ம்.
நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 38,000க்கு நம்ம கொடுக்குறோம் இந்த லேப்டாப்.
38.
இது எல்லாமே உங்களுக்கு எபோ 80க்கு மேலே வரும். இப்போ i7ல 12th generation.
ஓகே.
இப்போ மார்க்கெட்டில் புதுசு என்ன வித்துட்டு இருக்காங்களோ அதே லேப்டாப் டெமோ கிடைக்குமா எங்களுக்குன்னு கேட்பாங்க.
ம்.
இப்போ நான் புதுசு வாங்குறேன், அது டெமோ இருக்குமான்னு கேட்டால் ஒரு சில மாடல் அவைலபிள் இருக்கும் நம்மக்கிட்ட எப்பொழுதுமே.
ஓகே. ம்.
இப்போ இந்த லேப்டாப்புக்கு டெல்லோட ஆன்சைட்டில் கொடுத்துருக்குது, டெல் டெக்னாலஜி டெல்லோட ஆன்லைன் சைட்டில் கொடுத்துருக்கிற ப்ரைஸு 7430, 1,67,000.
ஓகே. ஓகே. ஓகே.
இந்த மாடல் 7430 மாடல் காட்டிடுறேன். 7430 இந்த லேப்டாப் தான். கண்டிஷன்ஸ் பாருங்கள், brand new, look like new one மாதிரியே இருக்கும்.
பேக்லேயே
இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 49,500 நம்ம கொடுக்குறோம்.
49 தான்.
1500.
ஓகே.
பை now கொடுத்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கிக்கலாம், 1,67,000 கொடுத்து.
Super super.
So இந்த மாதிரி ஸ்டாக்கும் நம்மகிட்ட லிமிட்டடாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்கு எந்த மாதிரி கேட்டாலும் கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுவோம். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே, கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நம்ம.
கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஏதாவது இதையும் போக டவுட் இருந்ததுன்னா லைவாக வாங்க, எவ்வளோ வேணாலும் டைம் எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து சாட்டிஸ்ஃபைடு எடுத்துக்கோங்க.
சூப்பர் சூப்பருங்க.
அந்த மாதிரி இதே மாதிரி மேக் நம்ம நிறைய பண்ணுறோம்.
ம்.
மேக்கில் 20,000லேருந்து பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஓஎஸ் வந்து இப்போ ஸ்டாப் ஆயிருச்சு அப்டேட்டு, அதனால 35,000லேருந்து நம்ம பண்ணுறோம்.
ஓகே.
இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்டேட்ஸ் இருக்குது. 2019 மாடல், i7ல 16 GB RAM with 512 GB SSD.
ம்.
மெயினாக இந்த லேப்டாப்பில் டச் பார் வர்ற மாடல்,
ஓ, இங்கேங்களா? டச்சு ஃபுல்லாக தான்.
டச் பார் வந்துடும். ஆமாங்க, இந்த laptop full and fully metal body.
ரொம்ப ஸ்லிம்மாக இருக்காங்க சார். இங்கே பாருங்க.
ஆமாம், மேக்புக் ப்ரோ இது. இது நீங்கள் 4 GB graphics card வந்துடும்.
ஓ, ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. பேப்பர் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், 16 இன்ச் டிஸ்பிளேலேயும் வந்துடும். இந்த டச் பார் சொன்னது இதுதான்,
ஓகே. ஓ, இது எல்லாமே உங்களுக்கு அதிலே டிஸ்பிளே மாதிரி வியூ ஆயிடுது.
டச்லேயே வந்துடும். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வரும். இந்த லேப்டாப் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 35,000க்கு நம்ம கொடுக்குறோம். 4 GB graphics card இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நல்ல பேட்டரி பேக்கப்போட ஒரு லேப்டாப் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேக் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம்.
ம்.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா i9 ப்ராசஸரில் இருக்குது. இப்போ இது i9 ப்ராசஸரில் 16 GB RAM with 1 TB எஸ்எஸ்டியோட வரும்.
9.
இதுலேயும் 4 GB graphics card, touch bar model.
ம்.
நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஒரிஜினல் அடாப்டரோட ஜஸ்ட் 45,000க்கு இந்த லேப்டாப் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
45.
ஆமாம், இல்லை உங்களை மாதிரி யூடியூபர்ஸ் எடிட்டிங் அதிகமாக பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு நம்ம ஒரு மாடல் வச்சுருக்கோம்.
ஓகே.
i9ல ரேம் மட்டுமே 64 GB வரும்.
ஆ. பா. ஓகே.
இப்போ 16 GB, 8 GB, 32 GB நம்ம பார்த்துருப்போம்.
ஆ.
இதில் ரேம் மட்டுமே 64 GB ரேமோட i9 ப்ராசஸரில் வர மாடல் ஜஸ்ட் 48,000க்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஹெவி. ஓகே. 48 தான்.
48 ஹெவியாக இருக்கும்.
ஹெவியாக இருக்குது. ஓ, சூப்பருங்க.
ஸ்லோ லேகு, நான் ரெண்டர் பண்ணும்போது எனக்கு டைம் எடுக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லி லேப்டாப் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடல் நீங்கள் போகலாம்.
ம். செகண்டில் எல்லாமே ரெண்டு ஆகிடும்.
ஒரு அஃபோர்டபுள் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த மாடல் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் உங்களுக்கு வர மாடல்ஸ்லாம் பாக்ஸோடு இருக்கும், லேட்டஸ்ட் ஜென்ரேஷன்.
ஆ.
ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் கால் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கணுங்கிறதுக்கு முன்னாடி ஒரு லேப்டாப் வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் கஸ்டமராக இருந்தால் லைவாக வாங்க, எங்கள் ஸ்டோர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம், எந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வெளியூர் கஸ்டமர் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற மாடல் நாங்கள் ஃபுல்லாக கைட் பண்ணுறோம்.
கண்டிப்பாங்க. இங்கேயுமே வந்து சில மாடல்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாம், இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 15.6 கேட்பாங்க. இப்போ நார்மலாக காம்பேக்டான சைஸு இல்லை, நான் கேரி எல்லாம் பண்ண மாட்டேன், நான் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டு டேலி யூஸ் பண்ணுறோம், நியூமரிக் பேடோட வேணும்னு கேட்பாங்க.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
அவங்களுக்கு இந்த மாடல் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே.
கண்டிஷன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்
i5 10th generation, 16 GB RAM with 512 GB SSD.
ம் ம்.
இன்னும் ஒரு சில கஸ்டமர் கேட்பாங்க, இந்த 15.6 டச் வருமானு. டச் வரும்.
ஓகே.
இதை டச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ.
மெயினாக இந்த கால்குலேட்டருங்கிற கீ இருக்குது, இதை ப்ரெஸ் பண்ணாங்கன்னா கால்குலேட்டர் ஓப்பன் ஆயிரும், அதுலேயே அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ஓ, யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ கஸ்டமர் கேட்குற மாதிரியான ப்ராடக்ட் மேக்ஸிமம் நான் வச்சிருக்கேன். இந்த லேப்டாப் நான் கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 31,500 தான் இந்த லேப்டாப் வரும்.
ஓகே.
500.
31,500 தான்.
ஆமாங்க,
ஓகே. ஸோ இதுலேயே நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க.
எல்லா பிராண்டுமே இருக்கும். HP, Lenovo, Dell, Acer, Asus.
ஆ.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா i7ல் 13th generation, 16 GB RAM with 512 GB SSD.
ம்
இந்த லேப்டாப்புக்கு கம்மிங் மார்ச் வரைக்கும் டைரக்ட் கம்பெனி வாரண்டி இருக்குது.
ம். ஓகே.
அப்படின்னா நியரஸ்ட் 8 month 10 month தான் ஆயிருக்கு. இந்த லேப்டாப் நான் கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 43,000 கொடுக்குறோம்.
ம். 43 தான்.
i7 13th எல்லாமே நியரஸ்ட் 1 லேக்குக்கு மேலே வரும். so latest generation affordable ப்ரைஸில் வாங்குறதுக்கு நம்ம ஸ்டோர் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும்.
Okay okay
மேக்ஸிமம் இந்த லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் லேப்டாப் எல்லாம் நம்ம 4 month 1 year warranty இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த லேப்டாப் எல்லாமே உங்களுக்கு பாக்ஸோடய வந்துடும். எந்த லேப்டாப் நீங்கள் எடுத்தாலும் நம்ம பாக்ஸோடய ப்ரொவைட் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ கொரியர் பார்த்தீங்கன்னா வெளியூர் கஸ்டமர்ஸ் நிறைய எடுப்பாங்க.
okay. ம்
நம்ம ப்ரைஸ் ஒரு 1000 ரூபா கம்மிங்கிறனால வந்து வாங்குறது இல்லை. இங்கே வாங்கினா நம்ம குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுக்கும்னு சொல்லி தான் வெளியூர்ந்து ட்ராவல் பண்ணி வந்து வாங்குறீங்க. 2000 3000 உங்களுக்கு எக்ஸ்பென்ஸே இருக்கும்.
ம்.
இருந்தாலும் வர முடியாதவங்க கொரியரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் 1:1 கைட் பண்ணுறோம் ப்ராடக்ட்டை பற்றி. ஆஃப்டர் பேமெண்ட் நம்ம சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
கண்டிப்பாக.
All over Tamil Nadu 1 day delivery. Other state நிறைய ஆர்டர்ஸ் போகுது. அஷ்யூர் 2 டேஸில் நம்ம டெலிவரி பண்ணிடலாம். இப்போ ப்ராடக்ட்டோட வேல்யூ வந்து கொஞ்சம் பெருசு, 30-35 நீங்கள் வாங்குறீங்க.
ம்
மேபி கொரியர் டிரான்சிட்டில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுங்கிற ஒரு ஃபியர் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
இந்த ப்ராடக்ட் நாங்கள் ப்ரொஃபஷனலாக தான் பேக் பண்ணுறோம். ரெகுலராக ஒரே கொரியரில் தான் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. ஏதாவது டேமேஜஸ் இருந்தால் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள். இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததில்லை. லாஸ்ட் 12 இயர்ஸாக தான் நம்ம கொரியரில் பண்ணிட்டு இருக்கோம். வேறு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுறோம்.
கண்டிப்பாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே லேப்டாப்பை வாங்க வந்தீங்கன்னா ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன வரும் பிரதர்?
நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே, Tamil Vlogger சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சரி, லேப்டாப்போட பேக் ஒன்று கொடுத்துருவோம். ஒரு வயர்லெஸ் மவுஸு, ஒரு க்ளீனிங் கிட்டு, ஒரு கீபேட் ஸ்கின்னு, மவுஸ் பேட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
கண்டிப்பாங்க. வரும்போது நம்மளை சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் வந்து போட்டு கொடுப்பாங்க. மிஸ் பண்ணாமல் கான்டாக்ட் பண்ணிங்க.
நம்ம வந்து ஒரு 5 நம்பர் 10 நம்பர் வச்சு நம்ம வீடியோ பண்ணல. நம்ம எல்லாத்துலையும் ஒரு ரெண்டு மாடல் இல்லை, நம்ம கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்போம்.
ம்
ஒவ்வொன்றுமே வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான். கன்சியூமர், கேமிங், அதே மாதிரி மேக்கில் கோடிங்க்குன்னு தனித்தனியாக மெட்டல் பாடிலாம் காட்டணும்.
ம்
நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் மட்டுமே ஃபுல்லாக இவ்வளோ இருக்குது.
ஓகே.
என்னென்னா இப்போ கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு மட்டும் நம்ம சேல் பண்ணுறோன்னா இவ்வளோ நீட் இல்லை.
ம் கண்டிப்பாக.
வெளியூர் கஸ்டமர் கன்னியாகுமரி நிறைய அவுட்ரு வர்றாங்க.
ம் கண்டிப்பாக.
ஸோ நம்மளோட ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது. 650 to 700 number நம்ம ஸ்டாக் லைவாக இப்போ வீடியோலேயே நான் காட்டுறேன். இதே மாதிரி எல்லாத்துலேயும் மல்டிபிள் ஸ்டாக்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ உங்களுக்கு இதில் இல்லாத மாடல் என்ன வேணும்னாலுமே உங்களுக்கு ஒன் டே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி வராது, கையில் ஸ்டாக் இருக்கும்.
கண்டிப்பாக. ம்
இல்லைனாலும் மேக்ஸிமம் ஒன் டேயில் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிடலாம்.
கண்டிப்பாங்க. நம்மளுடைய ஷாப் அட்ரஸ் திரும்ப ஒரு டைம் சொல்லிடுங்க.
ஷாப் நேம் லேப் மார்ட். நம்ம கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் 7th ஸ்ட்ரீட்டில் நேஷனல் ஆர்த்தோட்டிக் சென்டருக்கு ஆப்போசிட் நம்ம லொக்கேட்டாக இருக்கோம். நீங்கள் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிளையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஸ்டோர்.
நீங்கள் வந்து இப்போ காந்திபுரத்துலேருந்து வர்றீங்க அப்படின்றப்போ வந்து இந்த கார்னரில் என்ன இருக்குங்க?
காந்திபுரத்துலேருந்து வரும்போது கிராஸ்கட் ரோட்டில் போத்தீஸ்னு ஒரு துணிக்கடை இருக்குது.
கிராஸ் கட் ரோட்டில். ம் ம்
பக்கத்தில் ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா நம்ம ஸ்டோருக்கு வந்துடலாம். நீங்கள் 100 ஃபீட் ரோடு வழியாக வர்றீங்கன்னா 7th street HDFC Gokulam towers பக்கத்து கட்டில் வந்தால் 5th building நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
ம் கண்டிப்பாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்படி பிடிச்சிருந்தீங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நேரம் மீட் பண்ணுங்க. Tamil Vlogger. பாய்.